இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பதினொன்றாம் வகுப்பில் பொருளாதாரம்னு ஒரு புத்தகம் இருக்குது. அந்த புத்தகத்தில் இந்திய பொருளாதாரம் சுதந்திரத்துக்கு முன்னரும் பின்னரும்னு ஒரு பாடம் இருக்குது. பொருளாதாரம் பகுதியில் இருக்கிற எட்டாவது பாடம். இந்த பாடத்தை அப்படியே நோட்ஸாக மாற்றிருக்கிறோம். அதைத்தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த பாடத்தில் எதை பற்றி பேசுகிறாங்கன்னா, இந்தியா சுதந்திரத்துக்கு முன்னாடி எப்படி இருந்தது, சுதந்திரத்துக்கு பின்னாடி எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றி பேசுகிறாங்க. முக்கியமான பாயிண்ட்டை மட்டும் அப்படியே பார்த்துட்டே போவோம். இந்தியாவுக்கு வாணிகம் பண்ணுறதுக்கு முதல் வந்த ஐரோப்பியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா வாஸ்கோடகாமா. ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூற்றி எட்டு மே இருபதாம் தேதி இந்தியாவுக்கு வர்றாரு. எங்கே வர்றாருன்னா கோழிக்கோடு அப்படிங்கிற இடத்துக்கு வர்றாரு. அடுத்து ஆங்கிலேயர் வர்றாங்க. சர்தாமஸ் ரோ அப்படிங்கிறவர் ஆயிரத்தி அறுநூற்றி பதினாலில் இந்தியாவுக்கு வர்றாங்க. வாணிகம் பண்ணுறதுக்காக வர்றாங்க. பிறகு நாட்டை பிடிச்சிட்டாங்க. ஆங்கிலேயருடைய ஆட்சி காலத்தை பொதுவாக மூன்று டைப்பாக பிரிக்கிறாங்க. வணிக மூலதன காலம், தொழில் மூலதன காலம், நிதி மூலதன காலம். இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஏழு ஆரம்பித்து ஆயிரத்தி எட்நூற்றி பதிமூணு வரைக்கும் இருக்கிறது வணிக மூலதன காலம். இந்த காலகட்டத்தில் ஆங்கிலேயர்கள் இந்தியாவுக்கு வந்து வாணிகம் மட்டும் பண்ணுறாங்க. இந்தியாவுக்கு வந்து காசை கொடுத்துட்டு பொருளை வாங்கிட்டு போகிறாங்க. அடுத்து ஆயிரத்தி எட்நூற்றி பதிமூணில் ஆரம்பித்து ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தெட்டு வரைக்கும் இருக்கிறது தொழில் மூலதன காலம். அதாவது இந்தியாவிலேருந்து பொருளை வாங்கிட்டு போயிட்டு அதை கொஞ்சம் மாடிஃபிகேஷன் பண்ணி திரும்பவும் இந்தியாவிலேயே கொண்டு வந்து விற்கிறது. அடுத்தது நிதி மூலதன காலம் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி எட்டில் ஆரம்பித்து சுதந்திரம் வரைக்கும் இருக்குது. இப்படி மூன்று காலகட்டம் ஆங்கிலேயர் காலத்தில் இருந்திருக்கு. அடுத்து ஆங்கிலேயருடைய ஆட்சி காலத்தில் இருந்த நில உடைமை முறையை பார்க்குறோம். மூன்று முறை இருந்திருக்கு. ஜமீன்தாரி முறை, மகள்வாரி முறை, ரயத்துவாரி முறை. இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒவ்வொன்றா பார்க்கலாமா? கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஜமீன்தாரி முறைங்கிறது ஜமீன்தார்களை நம்ம கேள்விப்பட்டுருவோம்ல, அந்த மெத்தடுங்க. இந்த ஜமீன்தாரி முறையை யார் கொண்டு வந்தாங்கன்னா காரன்வாலிஸ் அப்படிங்கிறவர் கொண்டு வந்தார். இது முக்கியமான பாயிண்ட்டுங்க. காரன்வாலிஸ் கொண்டு வந்தார். எப்போ கொண்டு வந்தாருன்னா ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணில் நிரந்தர சொத்துரிமை சட்டம்னு ஒரு சட்டத்தை கொண்டு வந்தார். அந்த சட்டத்தின்படி ஜமீன்தாரி முறையை காரன்வாலிஸ் கொண்டு வந்துட்டார். ஃபஸ்ட்டு எங்கே கொண்டு வந்தாங்கன்னா வங்காளத்தில் கொண்டு வந்தாங்க. அப்போ மூணே மூணு பாயிண்ட்டு தான் பார்க்க போகிறீங்க. ஜமீன்தாரி முறையை கொண்டு வந்தது காரன்வாலிஸ் ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணில் கொண்டு வந்தார், வங்காளத்தில் கொண்டு வந்தார். அடுத்து பார்க்குறது மகள்வாரி முறை. மகள்வாரி முறையை பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு பாயிண்ட் தான் இருக்குது. மகள்வாரி முறையை இனவாரி முறை அப்படின்னு சொல்லுவாங்க. இதை ஃபஸ்ட்டு எங்கே அறிமுகப்படுத்தினாங்கன்னா வங்காளத்தில் அறிமுகப்படுத்தினாங்க. அப்புறம் மத்திய பிரதேசம், பஞ்சாப் போன்ற பகுதிக்கு எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டாங்க. ஸோ ரெண்டே பாயிண்ட் தான். அடுத்து ரயத்துவாரி முறை. ரயத்துவாரி முறையிலையும் ரெண்டு பாயிண்ட் தான் இருக்குது. இதுக்கு இன்னொரு பேர் இருக்குது, சொந்த சாகுபடி முறை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த முறையை ஃபஸ்ட்டு எங்கே அறிமுகப்படுத்தினாங்கன்னா தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்தினாங்க. ஸோ இதை கேட்க வாய்ப்பு இருக்குது. ரயத்துவாரி முறையை எங்கே அறிமுகப்படுத்தினாங்க? தமிழ்நாட்டில் அறிமுகப்படுத்தினாங்க. ஸோ மூன்று முறை இருக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்தது இந்தியாவுக்கு சுதந்திரம் கிடைக்குது. சுதந்திரத்துக்கு பிறகு இப்போ இந்தியா எப்படி இருக்குன்னா ஆசியாவிலேயே மூன்றாவது பெரிய பொருளாதாரம் கொண்ட நாடாக இருக்குது. ஆசியாவில் மூன்றாவது பெரிய பொருளாதாரம் கொண்ட நாடு. எப்படி இந்த மாற்றம் வந்திருக்குன்னா, இந்திய அரசாங்கம் நிறைய ஸ்டெப் எடுத்திருக்காங்க. தொழில் சார்ந்து நிறைய ஸ்டெப் எடுத்திருக்காங்க, வேளாண்மை சார்ந்து நிறைய ஸ்டெப் எடுத்திருக்காங்க, பேங்கிங் சார்ந்து நிறைய ஸ்டெப் எடுத்திருக்காங்க. ஸோ எல்லாம் பண்ணதுனால தான் இந்தியாவுடைய எக்கனாமி ஆசியாவிலேயே மூன்றாவது பெரியதாக இருக்குது. ஸோ என்ன அப்படிங்கிறத ஒன் பை ஒன்னாக பார்க்கலாமா? முதல்ல பார்க்கறது தொழில் கொள்கையை பார்க்குறோம். தொழில் கொள்கையை பார்க்கும்போது இந்தியாவில் அஞ்சு டைமு கவர்மெண்ட்டு தொழில் கொள்கையை அறிவிச்சிருக்காங்க. அதாவது தொழில் பாலிசின்னு சொல்லுவாங்கல்ல, அதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டில் அறிவிச்சாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் அறிவிச்சாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு, தொண்ணூத்தொன்று. ஸோ கணக்கு போட்டு பாருங்கள், அஞ்சு டைம் அறிவிச்சிருக்காங்க. முதல் தொழில் கொள்கையை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு ஏப்ரல் ஆறாம் தேதி அறிவிச்சாங்க. ஸோ இதை கேட்க வாய்ப்பு இருக்குது, நல்லா பார்த்துக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு ஏப்ரல் ஆறாம் தேதி அறிவிச்சாங்க. இதன் நோக்கம் என்ன அப்படின்னா கலப்பு பொருளாதாரத்தை அறிமுகப்படுத்துதல். இதன்படி இந்தியாவில் இருந்த தொழிலை நாலு வகையாக பிரிச்சிட்டாங்க. அடுத்து ரெண்டாவது தொழில் கொள்கையை அறிவிச்சாங்க. ரெண்டாவது தொழில் கொள்கையை எப்போ அறிவிச்சாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறில் அறிவிச்சாங்க. எப்படி அறிவிச்சாங்கன்னா, பிசி மகலனோபிஸ்ன்னு ஒருத்தர் இருந்தாருங்க. அவர் வளர்ச்சி மாதிரி அப்படிங்கிறத உருவாக்குனாரு. இந்த மாடலை வச்சு தான் உருவாக்குனாங்க. இதனுடைய அடிப்படையில் என்ன பண்ணிட்டாங்கன்னா, இந்தியாவில் இருந்த தொழிலை மூணு டைப்பாக பிரிச்சுட்டாங்க. ஸோ நல்லா பாருங்கள், முதல் தொழில் கொள்கையை எப்போ அறிவிச்சாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தெட்டு ஏப்ரல் ஆறாம் தேதி. ரெண்டாவது தொழில் கொள்கை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் அறிவிச்சாங்க. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று தொழில் கொள்கை. இதன்படி வந்து தாராள மையம், தனியார் மையம், உலக மையம் எல்லாத்தையுமே கொண்டு வந்துட்டாங்க. இது வந்து தொழில்துறைக்காக என்ன பண்ணியிருக்காங்கிறத பார்த்தோம். அடுத்து பார்க்குறது வேளாண்மை சார்ந்து கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது அறுபத்தி ஒன்று காலகட்டத்தில் வழிநடத்தும் திட்டம் அப்படிங்கிறத அறிமுகப்படுத்துகிறாங்க. ஏழு மாவட்டங்கள் அறிமுகப்படுத்துகிறாங்க. நல்லா பாருங்கள், மாநிலம் கிடையாது, ஏழு மாவட்டங்கள் அறிமுகப்படுத்துகிறாங்க. அதை கொஞ்சம் டெவலப் பண்ணி பசுமை புரட்சி அப்படின்னு அறிவிக்கிறாங்க. ஸோ வழிநடத்தும் திட்டம் அப்படிங்கிறது தான் பசுமை புரட்சியாக மாறி இருக்கு. பசுமை புரட்சிக்கு வேற வேற பேரும் இருக்குங்க, நல்லா பார்த்துக்கோங்க. புதிய வேளாண் தொழில்நுட்பம் அப்படின்னு சொல்லுவாங்க, உரங்கள் தண்ணீர் தொழில்நுட்பம் அப்படின்னு சொல்லுவாங்க, பசுமை புரட்சி அப்படின்னு சொல்லுவாங்க. இதன்படி ஒவ்வொரு தொழிலுக்கும் ஒவ்வொரு கலரையும் கொடுக்குறாங்க, வானவில் புரட்சி அப்படின்ட்டு. ஸோ இந்த கலரெல்லாம் முக்கியம், நல்லா மெமரி பண்ணிக்கோங்க. வெண்மை புரட்சி அப்படிங்கிறது பாலை குறிக்கிறது, அதாவது பால் உற்பத்தியை அதிகப்படுத்துறது தான் வெண்மை புரட்சி, எல்லாருக்குமே தெரியும். அடுத்து நீல புரட்சி. நீல புரட்சி என்கிறது மீன் உற்பத்தியை அதிகப்படுத்துறது. நீலம் அப்படின்னா கடல், கடலில் என்ன இருக்கும்? மீன் இருக்கும். அடுத்தது மஞ்சள் புரட்சி. மஞ்சள் புரட்சிங்கிறது எண்ணெய் பயிர் உற்பத்தியை அதிகப்படுத்துறது. தங்கப் புரட்சி அப்படிங்கிறது பழங்கள் உற்பத்தி, ஆப்பிள் உற்பத்தி. கருப்பு புரட்சிங்கிறது பெட்ரோலியம் உற்பத்தி. கருப்பு புரட்சியை வேணால் கேட்க வாய்ப்பு இருக்குது, நல்லா பார்த்துக்கோங்க. அடுத்து வெள்ளி புரட்சிங்கிறது முட்டை உற்பத்தி. வட்ட புரட்சிங்கிறது உருளைக்கிழங்கு, உருளைக்கிழங்கு வட்ட வட்டமாக இருக்கும். அடுத்து சிகப்பு புரட்சி, சிகப்பு கலராக இருக்கிறது என்னது? இறைச்சி இருக்கும், தக்காளி இருக்கும். அடுத்து சாம்பல் புரட்சி, சாம்பல் புரட்சிங்கிறது உரங்கள் உற்பத்தி. அடுத்து இளஞ்சிகப்பு புரட்சி, இது வந்து இறால் உற்பத்தி. அடுத்து பழுப்பு புரட்சி, இது வந்து தோல் பொருட்கள் உற்பத்தி. ஸோ கேட்கணும் அப்படின்னா கருப்பு புரட்சியை கேட்கலாம், பழுப்பு புரட்சியை கேட்கலாம், சாம்பல் புரட்சியை கேட்கலாம். இந்த மூணை வேணால் கேட்க வாய்ப்பு இருக்குது. நல்லா மெமரி பண்ணிடுங்க. அடுத்தது இரண்டாவது பசுமை புரட்சியை இந்தியாவில் அறிமுகப்படுத்துகிறாங்க. எப்போ அறிமுகப்படுத்துகிறாங்கன்னா ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஏழில் அறிமுகப்படுத்துகிறாங்க. இரண்டாவது பசுமை புரட்சிக்கு ரெண்டு நோக்கம் இருக்குது. முதல் நோக்கம் என்னன்னா ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஏழில் இருந்த இரநூத்தி பதினாலு மில்லியன் டன் உணவு உற்பத்தியை அடுத்த பாஞ்சு வருஷம், அடுத்த பாஞ்சு வருஷம்னா ரெண்டாயிரத்தி ஆறு கூட்டுங்க, பாஞ்சை கூட்டுனா ரெண்டாயிரத்தி இருபது. ஸோ ரெண்டாயிரத்தி இருபதில் நானூறு மில்லியன் டன்னாக அதிகமாக்கணும் அப்படிங்கிறத முதல் நோக்கமாக வச்சுருக்காங்க. அதாவது நல்லா பாருங்கள், ரெண்டாயிரத்தி ஆறில் இரநூத்தி பதினாலு மில்லியன் டன்னு, ரெண்டாயிரத்தி இருபதில் நானூறு மில்லியன் டன்னு. அடுத்து ரெண்டாவது நோக்கம், அஞ்சு சதவீதமாக இருந்த வேளாண்மை வளர்ச்சியை ஆறு சதவீதமாக மாற்றணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க. அதையும் எப்போ மாற்ற போகிறாங்க? அடுத்த பாஞ்சு வருஷம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபதில் தான் இந்த டார்கெட்டை கொண்டு வர முடிவு பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டையும் பார்த்துக்கோங்க. இது வந்து வேளாண்மை சார்ந்த அரசாங்கத்துடைய முயற்சி. அடுத்து நம்ம பார்க்குறது தொழில்துறை சார்ந்த முயற்சி. இதில் ஒவ்வொரு தொழிலையும் நம்ம தனித்தனியாக பார்க்க போகிறோம். முதல்ல பார்க்குறது இரும்பு எஃகு தொழிற்சாலை. இரும்பு எஃகுக்காக அரசாங்கம் என்ன பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். இந்தியாவிலேயே முதல் இரும்பு எஃகு தொழிற்சாலையை எங்கே அமைச்சாங்கன்னா ஜாரியா அப்படின்னு ஒரு இடம் இருக்குங்க. மேற்கு வங்காளத்தில் ஜாரியான்னு ஒரு இடம் இருக்குது. அதுக்குள்ளே குல்ட்டின்னு ஒரு இடம் இருக்குது. அங்கே தான் உருவாக்குனாங்க. அதுக்கு பேர் வங்காள இரும்பு தொழில் கம்பெனி. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபதில் உருவாக்குனாங்க. இது பிரிட்டிஷ்காரங்க உருவாக்கின முதல் இரும்பு எஃகு தொழிற்சாலை. அதுக்கு பிறகு ப்ரைவேட்டுக்காரங்களும் உள்ளே வராங்க. இந்தியாவின் முதல் தனியார் இரும்பு எஃகு தொழிற்சாலை அப்படிங்கிறது டிஸ்கோ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஏழில் ஜாம்செட்பூரில் உருவாக்கப்பட்டது. இப்போ கரண்டில் பார்த்தீங்கன்னா பத்து இரும்பு எஃகு தொழிற்சாலைகள் இந்தியாவில் இருக்குது. எல்லாமே மிகப்பெரிய அளவில் இருக்குது. ஆனால் எல்லாத்தையுமே இந்திய கவர்மெண்ட்டு சொந்தமாக உருவாக்குனாங்களான்னு கேட்டால் கிடையாது. சில நாடுகள் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. ஸோ எந்தெந்த நாடு ஹெல்ப் பண்ணாங்க அப்படிங்கிறது முக்கியம். நல்லா பார்த்துக்கோங்க. இதை தான் கேள்வியாக கேட்பாங்க. ஒடிசாவில் ரூர்கேலா அப்படிங்கிற இடத்துல ஒரு இரும்பு கம்பெனி இருக்குது. அதை அமைக்க ஜெர்மன் அரசாங்கம் உதவி பண்ணியிருக்காங்க. அடுத்து பாருங்கள், ஜார்க்கண்டில் பொக்காரோங்கிற இடத்துல ஒரு யூனிட் இருக்குது. ஆந்திராவில் விசாகப்பட்டினம்ங்கிற இடத்துல ஒரு யூனிட் இருக்குது. மத்திய பிரதேசத்தில் பிளாய் அப்படிங்கிற இடத்துல ஒரு யூனிட் இருக்குது. இந்த மூணையும் அமைக்க உதவி பண்ணியது ரஷ்ய கவர்மெண்ட்டு. மேற்கு வங்காளத்தில் துர்காப்பூருங்கிற இடத்துல ஒரு யூனிட் இருக்குது. இதை அமைக்க உதவி பண்ணது இங்கிலாந்து கவர்மெண்ட்டு. ஸோ எதுக்கு எது வருதுங்கிறத பார்த்துக்கோங்க, ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்து பாருங்கள், நாட்டுடைமையாக்கப்பட்ட முதல் இரும்பு எஃகு தொழிற்சாலை அப்படிங்கிறது விஸ்வேஸ்வரையா இரும்பு எஃகு தொழிற்சாலை. எங்கே இருக்குன்னா கர்நாடகாவில் இருக்குது. இந்தியாவில் இருக்கிற மிகப்பெரிய இரும்பு எஃகு தொழிற்சாலைகளை யார் கண்ட்ரோல் பண்ணுறாங்கன்னா சாயில் அப்படிங்கிற நிறுவனம் தான் கண்ட்ரோல் பண்ணுறாங்க. இந்த சாயில் அப்படிங்கிறத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் இந்திய அரசாங்கம் உருவாக்குனாங்க. ஸோ இதை கேட்க வாய்ப்பு இருக்குது, நல்லா பார்த்துக்கோங்க. சாயில் அப்படிங்கிறத எப்போ உருவாக்குனாங்க? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் உருவாக்குனாங்க. அடுத்து நம்ம பார்க்குறது சணல் உற்பத்தி. சணல் உற்பத்தியை பொறுத்த வரைக்கும் மூணே மூணு பாயிண்ட்டை நீங்கள் கவனிச்சா போதும். நாட்டுடைய முதல் நவீனப்படுத்தப்பட்ட சணல் தொழிற்சாலையை எங்கே அமைச்சாங்கன்னா மேற்கு வங்காளத்தில் ரேஸ்ரான்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே அமைச்சாங்க. எப்போ அமைச்சாங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தஞ்சில் அமைச்சாங்க. சணல் உற்பத்தியில் உலகளவில் வந்து இந்தியா வந்து முதல் இடத்துல இருக்குது. ஆனால் ஏற்றுமதியில் ரெண்டாவது இடத்துல இருக்குது. அதாவது நிறைய உற்பத்தி பண்ணாலும் அதிகமான மக்கள் இருக்கிறதுனால அதை நாமளே யூஸ் பண்ணிக்கிறோம், நம்ம தேவைக்கு போக தான் ஏற்றுமதி பண்ணுறோம். ஸோ மூணே மூணு பாயிண்ட்டு தான். சணல் உற்பத்தியில் முதலிடம், ஏற்றுமதியில் ரெண்டாவது இடம். முதல் நவீன சணல் ஆலைங்கிறத மேற்கு வங்காளத்தில் இருக்கிற ரேஸ்ராவில் ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தஞ்சில் உருவாக்கியிருக்கிறாங்க. அடுத்து நெசவு தொழில். நெசவு தொழிலை பொறுத்த வரைக்கும் இதுலேயும் மூணு பாயிண்ட் தான் இருக்குது. இந்தியாவுடைய மொத்த ஜிடிபியில் நான்கு சதவீதம் என்பது நெசவு தொழிலிருந்து தான் கிடைக்கிது. நாட்டுடைய முதல் நவீன துணி உற்பத்தி ஆலையை எங்கே அமைச்சாங்கன்னா ஆயிரத்தி எட்நூற்றி பதினெட்டில் கொல்கத்தாவுக்கு பக்கத்தில் இருக்கிற குளோஸ்டர் அப்படிங்கிற இடத்துல அமைச்சிருக்கிறாங்க. அடுத்து பாருங்கள், மும்பையில் வந்து ஒரு மிகப்பெரிய கம்பெனி இருக்குங்க. மும்பையின் நூற்பு மற்றும் நெசவு கம்பெனிங்கிறது. இதை ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலில் மும்பையில் வந்து கேஜிஎன் டேபர் அப்படிங்கிறவர் உருவாக்குனார். ஸோ இந்த மூணு பாயிண்ட்டை பார்க்குறீங்க. நெசவு தொழிலை பொறுத்த வரைக்கும் ஜிடிபியில் நாலு சதவீதத்தை கொடுக்குது. நவீன துணி உற்பத்தி ஆலையை வந்து கொல்கத்தாவில் குளோஸ்டருங்கிற இடத்துல அமைச்சிருக்கிறாங்க. மும்பையின் நூற்பு மற்றும் நெசவாலை கம்பெனியை ஆயிரத்தி எட்நூற்றி ஐம்பத்தி நாலில் கேஜிஎன் டேபர் அமைச்சார். அடுத்து உரத்தொழிலை பார்க்குறோம். உரத்தொழிலை பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு பாயிண்ட் தான் இருக்குது. உரத்தொழிலில் பயன்படுத்தப்படும் வாயு அப்படிங்கிறது நைட்ரஜன் வாயு. இந்தியாவுடைய உரத்தொழில் உலகத்தில் மூன்றாவது பெரிய உரத்தொழில். ஸோ ரெண்டே ரெண்டு பாயிண்ட் தான் பார்த்துக்கோங்க. அடுத்து காகித தொழிற்சாலை. காகித தொழிற்சாலை பொறுத்த வரைக்கும் இதுலேயும் ரெண்டு பாயிண்ட் தான் இருக்குது. இயந்திரத்தால் செய்யப்படும் காகித ஆலையை எங்கே உருவாக்குனாங்கன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வங்காளத்தில் இருக்கிற செராம்பூர் அப்படிங்கிற இடத்துல ஆயிரத்தி எட்நூற்றி பன்னெண்டில் உருவாக்குனாங்க. ஸோ மாடர்ன் காகித ஆலை எங்கே இருக்குது? செராம்பூரில் இருக்குது. ஆயிரத்தி எட்நூற்றி பன்னெண்டில் உருவாக்குனாங்க. உலகளவில் காகித தொழிற்சாலைகள் வச்சிருக்கிற நாடுகளுடைய பட்டியலில் இந்தியா பாஞ்சாவது இடத்துல இருக்குது. ஸோ ரெண்டே ரெண்டு பாயிண்ட் தான். அடுத்து பட்டு உற்பத்தியை பார்க்குறோம். இதுலேயும் மூணு பாயிண்ட் தான் இருக்குது. இயற்கை பட்டு உற்பத்தியில் உலகளவில் சீனா முதலிடம், இந்தியா வந்து ரெண்டாவது இடம். உலக பட்டு உற்பத்தியில் இந்தியாவின் சதவீதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாறு சதவீதம். இந்த சதவீதத்தை கேட்க வாய்ப்பு இருக்குது. பதினாறு சதவீதம் பட்டு உற்பத்தியை இந்தியா மட்டும் பண்ணுது. இந்தியா வணிக அடிப்படையில் அஞ்சு விதமான பட்டை உற்பத்தி பண்ணுது. ஸோ மூணே மூணு பாயிண்ட் தான். திரும்ப பார்த்துக்கோங்க. இயற்கை பட்டு உற்பத்தியில் இந்தியா ரெண்டாவது இடத்துல இருக்குது. பட்டு உற்பத்தியில் பதினாறு சதவீதம் இந்தியாவில் தயாரிக்கப்படுது. வணிக அடிப்படையில் அஞ்சு டைப்பான பட்டை இந்தியா உற்பத்தி பண்ணுது. அடுத்து எண்ணெய் கிணறை பார்க்குறோம். எண்ணெய் கிணறை பொறுத்த வரைக்கும் ரெண்டே ரெண்டு பாயிண்ட் தான் இருக்குது. இந்தியாவின் முதல் எண்ணெய் கிணறை எங்கே உருவாக்குனாங்கன்னா அசாமில் இருக்கிற டிக்பாய் அப்படிங்கிற இடத்துல ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தொம்போதில் தோண்டினாங்க. இது முக்கியமான பாயிண்ட்டுங்க. இந்தியாவில் முதல் எண்ணெய் கிணறு அப்படிங்கிறது எங்கே இருக்குது? அசாமில் டிக்பாய் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. இந்தியாவில் இருக்கிற எண்ணெய் கிணறுகளை யார் கண்ட்ரோல் பண்ணுறாங்கன்னா ஓஎன்ஜிசி அவங்க தான் கண்ட்ரோல் பண்ணுறாங்க. இதனுடைய விரிவாக்கம் எண்ணெய் மற்றும் எரிவாயு கழகம். இந்த ஓஎன்ஜிசி எப்போ உருவாக்கப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் உருவாக்குனாங்க. இதனுடைய ஹெட் ஆஃபீஸ் எங்கே இருக்குன்னா உத்தரகாண்டில் டேராடூன்னு ஒரு இடம் இருக்குது, அங்கே இருக்குது. ஸோ இந்த பாயிண்ட்டை கேட்க வாய்ப்பு இருக்குங்க. ஓஎன்ஜிசி எங்கே இருக்குது? டேராடூனில் இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறில் உருவாக்கப்பட்டது. அடுத்தது வங்கிகளை பார்க்குறோம்.
வங்கிகளை பொறுத்த வரைக்கும் அரசாங்கத்தோட பங்கு ஐம்பது சதவீதத்துக்கு மேலே இருந்தால் அது பொதுத்துறை வங்கி, இல்லைன்னா அது தனியார் வங்கி. இதை வச்சு பார்க்கும்போது இந்தியாவிலேயே அதிகமாக அரசாங்கத்துடைய பங்கு எந்த வங்கியில் இருக்குன்னா பஞ்சாப் நேஷனல் பேங்க்கில் இருக்குது. ஐம்பத்தெட்டு புள்ளி எண்பத்தி ஏழு சதவீதம் கவர்மெண்ட்டுடைய ஷேர் இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா எஸ்பிஐ வங்கி ஐம்பத்தி எட்டு புள்ளி அறுபது சதவீதம் கவர்மெண்ட்டுடைய ஷேர் இருக்குது. இந்த வங்கிகளை பார்க்கும்போது இந்தியாவில் ரெண்டு டைமில் அரசாங்கம் வந்து வங்கிகளை தேசியமயமாக மாற்றிட்டாங்க. ஃபஸ்ட்டு டைமாக எப்போ மாற்றினாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது ஜூலை பத்தொம்போதில் மாற்றினாங்க. ரெண்டாவது டைம் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஏப்ரல் பாஞ்சாம் தேதி மாற்றினாங்க. இந்த டேட்டெல்லாம் முக்கியங்க, கண்டிப்பாக கேட்பாங்க, நல்லா பார்த்துக்கோங்க. அதாவது ஃபஸ்ட்டு டைம் எப்போ மாற்றினாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது ஜூலை பத்தொம்போது. ரெண்டாவது டைம் எப்போ மாற்றினாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது ஏப்ரல் பாஞ்சில் மாற்றினாங்க. ஃபஸ்ட் டைம் மாற்றும் போது பதினாலு வங்கிகளை தேசியமயமாக மாற்றினாங்க. செகண்ட் டைம் மாற்றும் போது ஆறு வங்கிகளை மாற்றினாங்க. எப்படி மாற்றினாங்கன்னா ஃபஸ்ட் டைம் மாற்றும் போது ஐம்பது கோடிக்கு மேலே டெபாசிட்டு காசு வச்சுருந்தா அதை தேசியமயமாக மாற்றிட்டாங்க. செகண்ட் டைம் மாற்றும் போது இரநூறு கோடிக்கு மேலே டெபாசிட் வச்சுருந்தா அதை தேசியமயமாக்கப்பட்ட வங்கியாக மாற்றிட்டாங்க. அடுத்து நம்ம பார்க்குறது ஐந்தாண்டு திட்டம். ஐந்தாண்டு திட்டம் அப்படிங்கிற கான்செப்டை நம்ம ரஷ்யாவிலிருந்து எடுத்திருக்கோம். இது எல்லாருக்குமே தெரியும். இந்தியாவில் இது வரைக்கும் பன்னெண்டு ஐந்தாண்டு திட்டங்களை போட்டிருக்காங்க. அதை ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். இந்த ஐந்தாண்டு திட்டங்களை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக கேள்வி வரும். ஸோ உன்னிப்பாக கவனிங்க. நீங்கள் வந்து ஷார்ட்கட்டோட இதை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா தனியாக நம்ம வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்கை இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லையும் கொடுக்குறேன். நீங்கள் இந்த வீடியோவில் பாருங்கள். இப்போ பாருங்கள், அந்த வீடியோவை நீங்கள் பார்த்து ஷார்ட்கட்டோட நல்லா மெமரி பண்ணி வச்சுக்கோங்க. சரி, ஒன் பை ஒன்னாக பார்க்கலாமா? முதல் ஐந்தாண்டு திட்டத்தை பார்க்குறோம். இதனுடைய காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று டு ஐம்பத்தாறு. ஹெரால்டு தோமர் அவருடைய மாடலை வச்சு உருவாக்குனாங்க. வேளாண்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. ஸோ மூணே மூணு பாயிண்ட் தான். நல்லா பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று டு ஐம்பத்தாறு வரைக்கும் போட்டிருந்தாங்க. ஹெரால்டு தோமருடைய மாடலை வச்சு உருவாக்குனாங்க. வேளாண்மைக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அடுத்து ரெண்டாவது ஐந்தாண்டு திட்டம். இதனுடைய காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தாறு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று வரைக்கும் அஞ்சு வருஷம் இருந்தது. பிசி மகலனோபிஸ் இவருடைய மாடலை வச்சு உருவாக்குனாங்க. தொழில் முன்னேற்றத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. ஸோ தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. ஃபஸ்ட்டு வந்து வேளாண்மை, ரெண்டாவது வந்து தொழில். அடுத்து வந்து மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம். இதனுடைய காலம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று டு அறுபத்தி ஆறு. இது யாருடைய மாடலை வச்சு உருவாக்குனாங்கன்னா காட்கில் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார், அவருடைய மாடலை வச்சு உருவாக்குனாங்க. இதனுடைய நோக்கம் என்னன்னா சுதந்திரமான பொருளாதாரம், சுய முன்னேற்ற நிலையை ஏற்படுத்துதல், ரெண்டை வந்து நோக்கமாக வச்சுருந்துருக்காங்க. ஆனால் இந்த மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் நடந்துக்கிட்டு இருந்தப்போ இந்தியா சீனா போர் வந்தது. ஸோ எதிர்பார்த்த அளவுக்கு நமக்கு சக்ஸஸ் வந்து கிடைக்கல. ஸோ இது வந்து ஓரளவுக்கு ட்ராப்பாக மாறிடுச்சு. அடுத்து நான்காவது ஐந்தாண்டு திட்டம். இதனுடைய காலம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. நல்லா பாருங்கள், நான்காவது ஐந்தாண்டு திட்டத்துக்கு மூன்றாவது ஐந்தாண்டு திட்டம் இடையில வந்து ஒரு கேப் இருக்கும் பாருங்கள். இங்கே பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறில் முடியுது, இங்கே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்பதுல தான் ஆரம்பிக்குது. என்ன காரணம்னா இடையில வந்து வேறு சில திட்டங்களை போட்டாங்க, அதை நம்ம கடைசியாக பார்க்கலாம். சரிங்களா? நான்காவது ஐந்தாண்டு திட்டத்தின் காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு. இந்த திட்டத்தின் நோக்கம் வந்து ரெண்டு நோக்கம்: நிலையான வளர்ச்சி, தற்சார்பு நிலையை அடைதல். ஆனால் இந்த பிளான் வந்து தோல்வி அடைஞ்சிருச்சு. ஸோ தோல்வி அடைந்த முதல் ஐந்தாண்டு திட்டம் அப்படிங்கிறது நான்காவது ஐந்தாண்டு திட்டம். அடுத்து ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்தை போடுறாங்க. இதனுடைய காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தொம்போது. டிபி தார் அப்படிங்கிறவருடைய மாடலை வச்சு உருவாக்குறாங்க. எதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்கன்னா சுரங்கத் தொழிலுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்க. ஆனால் ஒரு பாயிண்ட்டை கவனிங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டுலேயே, அதாவது எழுபத்தொம்போது நீங்கள் போட்டிருப்பாங்க இல்லையா, ஸோ எழுபத்தி எட்டுலேயே இந்த பிளானை கைவிட்டுட்டாங்க. ஸோ கைவிடப்பட்ட ஒரே ஐந்தாண்டு திட்டம் அல்லது முதல் ஐந்தாண்டு திட்டம்ங்கிறது ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம். ஸோ ஐந்தாண்டு திட்டம் ஐந்தாவது, ஸோ எல்லாமே ஒரே மாதிரி வருது, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ கைவிடப்பட்ட முதல் ஐந்தாண்டு திட்டங்கிறது ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டம். அடுத்து ஆறாவது ஐந்தாண்டு திட்டம். இதனுடைய காலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு. நோக்கம் வந்து ரெண்டு நோக்கம். என்னென்னா வறுமை ஒழிப்பு, இந்த வந்து கரிபி ஹட்டோவன்னு சொல்லுவாங்க, மற்றும் தொழில்துறை தற்சார்பு. இதை எப்படி உருவாக்குனாங்கன்னா முதலீட்டு திட்டம்னு ஒரு திட்டம் இருந்தது, அந்த திட்டத்தை கான்செப்டாக வச்சு உருவாக்குனாங்க. ஸோ இதையும் கேட்கலாம், ஏன்னா டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. முதலீட்டு திட்டத்தை அடிப்படையாக வைத்து உருவாக்கப்பட்ட ஐந்தாண்டு திட்டம்ங்கிறது ஆறாவது ஐந்தாண்டு திட்டம். இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் எப்படி கேட்பாங்கன்னா வறுமை ஒழிப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்த ஐந்தாண்டு திட்டம் எதுன்னு கேட்பாங்க. இல்லைன்னா கரிபி ஹட்டோவன்னு கேட்பாங்க. கரிபி அப்படிங்கிறது இந்தி வார்த்தை, நல்லா பாருங்கள், ஆறு எழுத்து இருக்குது. ஸோ ஆறு எழுத்து இருக்குது, ஆறாவது ஐந்தாண்டு திட்டம், இப்படி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்தது ஏழாவது ஐந்தாண்டு திட்டம். இதனுடைய காலத்தை பொறுத்த வரைக்கும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரைக்கும் இருந்திருக்கு. நோக்கம் ரெண்டு நோக்கம்: தன்னிறைவு பொருளாதாரத்தை உருவாக்குதல், ஆக்கப்பூர்வமான வேலை வாய்ப்பை வழங்குதல். ஸோ வேலை வாய்ப்புக்கு முக்கியத்துவம் கொடுத்தது ஏழாவது ஐந்தாண்டு திட்டம். இந்த திட்டத்துக்கு ஒரு முக்கியமான அம்சம் இருக்குது. என்னன்னு பார்த்தீங்கன்னா முதல் முறையாக தனியார் துறைக்கும் முக்கியத்துவம் கொடுத்தாங்க. ஸோ இதையும் கேட்கலாம், தனியார் துறைக்கு முக்கியத்துவம் கொடுத்த ஐந்தாண்டு திட்டம் எதுன்னு கேட்கலாம், ஏழாவது ஐந்தாண்டு திட்டம். அடுத்தது எட்டாவது ஐந்தாண்டு திட்டம். இதனுடைய காலம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு டு தொண்ணூற்றி ஏழு. இதனோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா வேலை வாய்ப்பு, கல்வி, சமூக நலன் போன்ற மனித மேம்பாட்டு நடவடிக்கைகள். ஸோ மனித மேம்பாடு அப்படின்னா அது எட்டாவது ஐந்தாண்டு திட்டம். இந்த ஐந்தாண்டு திட்டத்தை தான் புதிய பொருளாதார கொள்கை அப்படிங்கிறத ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூற்றி ஒன்றில் இந்திய அரசாங்கம் அறிவிச்சிருப்பாங்க. ஸோ இதையும் கேட்கலாம், புதிய பொருளாதார கொள்கை எந்த ஐந்தாண்டு திட்டத்தில் அறிமுகப்படுத்தப்பட்டது அப்படின்னு கேட்கலாம், எட்டாவது ஐந்தாண்டு திட்டம். ஸோ இதை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரெண்டு முக்கியமான பாயிண்ட் இருக்குது. ஒன்று மனித மேம்பாட்டு நடவடிக்கை முக்கியத்துவம் கொடுத்தாங்க, இன்னொன்று புதிய பொருளாதார கொள்கையை கொண்டு வந்தாங்க. அடுத்தது ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டம். இதனுடைய காலம்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழு ஆரம்பித்து ரெண்டாயிரத்தி ரெண்டு வரைக்கும் இருக்கும். நோக்கம் வந்து சமூக நீதியுடன் கூடிய சமமான வளர்ச்சி. நல்லா பாருங்கள், சமூக நீதியை பற்றி பேசியிருக்காங்க. சமூக நீதியை பற்றி சொல்லக்கூடிய ஐந்தாண்டு திட்டம் வந்து ஒன்பதாவது ஐந்தாண்டு திட்டம். அடுத்தது பத்தாவது ஐந்தாண்டு திட்டம்.
இதனுடைய காலம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டு டு ரெண்டாயிரத்தி ஏழு. நோக்கம் வந்து ரெண்டு நோக்கம். அதாவது ரெண்டாயிரத்தி ரெண்டில் பிளானை கொண்டு வந்தாங்க இல்லையா, அடுத்த பத்து வருஷத்தில் அதாவது ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்குள்ளே தலா வருமானத்தை ரெண்டு மடங்காக மாற்ற போகிறோம், வறுமையை பாஞ்சு சதவீதமாக குறைக்க போகிறோம். ஸோ ரெண்டை வந்து டார்கெட்டாக வச்சுருக்காங்க. சரிங்களா? அடுத்த பத்து வருஷம் டார்கெட்டு, தலா வருமானத்தை ரெண்டு மடங்காக மாற்றணும், வறுமையை பாஞ்சு சதவீதமாக குறைக்கணும். இது வந்து பத்தாவது ஐந்தாண்டு திட்டம். இதை எப்படி கேட்கலாம்னா, தலா வருமானத்தை இரு மடங்காக்குவது எந்த ஐந்தாண்டு திட்டம் அப்படின்னு கேட்கலாம். பத்தாவது ஐந்தாண்டு திட்டம். அடுத்தது பதினோராவது ஐந்தாண்டு திட்டம். இதனுடைய காலம்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஏழு டு ரெண்டாயிரத்தி பன்னெண்டு. நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னா விரைவான மற்றும் அதிகமான உள்ளடக்கிய வளர்ச்சி. சரிங்களா? நோக்கம். அடுத்து பாருங்க, பன்னெண்டாவது ஐந்தாண்டு காலம் வந்து ரெண்டாயிரத்தி பன்னெண்டு டு ரெண்டாயிரத்தி பதினேழு. இதுலேயும் வந்து நோக்கம் அதே தான் இருக்கும், விரைவான அதிகமான உள்ளடங்கிய மற்றும் நிலையான வளர்ச்சி. ஸோ இந்த வேடை கவனிங்க, நிலையானது அப்படின்னா பன்னெண்டாவது ஐந்தாண்டு திட்டம், இது இல்லைன்னா அது பதினோராவது ஐந்தாண்டு திட்டம். பன்னெண்டாவது ஐந்தாண்டு திட்டத்துக்கு பிறகு ஐந்தாண்டு திட்டம் அப்படிங்கிறதே இல்லாமல் தூக்கிட்டாங்க. அடுத்து இடையில பார்த்தீங்கன்னா மூன்று திட்டங்களை கொண்டு வந்திருந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது வரைக்கும் திட்ட விடுமுறை காலத்தை விட்டாங்க. திட்ட விடுமுறை காலம் நல்லா கவனிங்க. அதாவது ஐந்தாண்டு திட்டத்தையே நான் படிக்கல சார், நான் எக்ஸாமுக்கு போக போகிறேன் அப்படின்னாலும் இந்த மூணை மட்டுமாவது நல்லா பார்த்துட்டு போங்க, கண்டிப்பாக இதுலேருந்து கேள்வி வரும். சரிங்களா? அப்போ திட்ட விடுமுறை காலம்ங்கிறது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தாறில் ஆரம்பித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொம்போது வரைக்கும் மூன்று ஆண்டுகள் இருக்குது. எதுக்காக திட்ட விடுமுறை காலத்தை விட்டாங்கன்னா, இந்தியா பாகிஸ்தான் போர் நடந்தது. அது மட்டும் இல்லாமல் மூன்றாவது ஐந்தாண்டு திட்டத்தின் தோல்வி, ரெண்டு ரீசனால் திட்ட விடுமுறை காலத்தை கொண்டு வந்தாங்க. அடுத்து பாருங்கள், சுழல் திட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தெட்டு டு எழுபத்தொம்போது வரைக்கும் கொண்டு வந்திருப்பாங்க. எதுக்காக கொண்டு வந்தாங்க? ஐந்தாவது ஐந்தாண்டு திட்டத்தை நீக்கிய பிறகு அதை வந்து ஓராண்டுக்கு முன்னாடி விட்டதுனால சுழல் திட்டத்தை கொண்டு வந்தாங்க. அடுத்து ஆண்டு திட்டங்கள். ஆண்டு திட்டங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஓராண்டு திட்டங்களை கொண்டு வந்தாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூத்தொன்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொன்று தொண்ணூற்றி ரெண்டு. என்ன காரணத்துக்காக கொண்டு வந்தாங்கன்னா, மைய அரசுடைய நிலையற்ற தன்மை, மைய அரசுடைய நிலையற்ற தன்மையால் கொண்டு வந்தாங்க. ஸோ இந்த மூணு முக்கியம் பார்த்துக்கோங்க. அடுத்து ஐந்தாண்டு திட்டத்தை தூக்கிய பிறகு நிதி ஆயோக் அப்படிங்கிறத கொண்டு வந்தாங்க. நிதி ஆயோக்கை எப்போ உருவாக்குனாங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு ஜனவரி ஒன்றாம் தேதி நிதி ஆயோக்கை உருவாக்குனாங்க. அடுத்து நம்ம பார்க்கறது மனித மேம்பாட்டு குறியீடு, ஹியூமன் டெவலப்மெண்ட் இண்டெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதை எப்போ கொண்டு வந்தாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறில் தான் கொண்டு வந்தாங்க. உருவாக்குனவங்க ரெண்டு பேர். ஒருத்தர் வந்து இந்தியர், நல்லா பாருங்க, அமர்த்தியா குமார் சென் அப்படிங்கிறவர் உருவாக்குனாரு. பாகிஸ்தானை சார்ந்த மெஹபூப் உல்கக் அப்படிங்கிறவர் உருவாக்குனாங்க. ஸோ ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஹெச்டிஐங்கிறத உருவாக்குனாங்க. இதை எப்படி கால்குலேஷன் பண்ணுறாங்கன்னா மூன்று அடிப்படையான விஷயங்களை வச்சு கால்குலேஷன் பண்ணுறாங்க. வாழ்நாள் எதிர்பார்ப்பு, கல்வி தகுதி, வாழ்க்கை தரம், இந்த மூணு அடிப்படையாக வச்சு தான் ஹெச்டிஐ அதை கால்குலேஷன் பண்ணுறாங்க. கால்குலேஷன் பண்ணிவிட்டு ரேங்கிங் கொடுப்பாங்க. ஜீரோ முதல் ஒன்று வரைக்கும் மார்க் கொடுப்பாங்க. இதை வந்து பார்க்கும்போது மனித வளர்ச்சி குறியீட்டில் ரெண்டாயிரத்தி பதினாறு டேட்டா படி ரெண்டாயிரத்தி பதினாறு டேட்டா படி முதலிடம் பெறும் நாடு அப்படிங்கிறது நார்வே. இந்த மனித வளர்ச்சி குறியீட்டில் முக்கியமான பாயிண்ட்ஸ் இல்லை, இது வந்து மனித வளர்ச்சிக்கான முக்கியமான அம்சங்களை புறக்கணிச்சிருச்சு அப்படின்னு சொல்லி ஒருத்தர் சொல்லியிருக்காரு. யாருன்னா பிஸ்வஜித் குகா அப்படிங்கிறவர். ஸோ இதையும் கேட்க வாய்ப்பு இருக்குது, பார்த்துக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்குறது செயல்திறன் குறியீட்டன், அதாவது பிக்யூஎல்ஐன்னு சுருக்கமாக சொல்லுவாங்க. அதாவது பிசிக்கல் குவாலிட்டி ஆஃப் லைஃப் இண்டெக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இதை பொறுத்த வரைக்கும் இதை உருவாக்குனது யாருன்னா மோரிஸ் டி மோரிஸ் அப்படிங்கிறவர் உருவாக்குனாரு. இதை கேட்க வாய்ப்பு இருக்குது, நல்லா பார்த்துக்கோங்க. பிக்யூஎல்ஐ இதை உருவாக்குனது மோரிஸ் டி மோரிஸ். இது என்னங்கிறத பார்க்கறதுக்கு முன்னால் ஒரு சின்ன ரெக்வஸ்ட்டை மட்டும் நான் சொல்லிடுறேன். வீடியோவை ரொம்ப கஷ்டப்பட்டு தான் உருவாக்கி இருக்கிறோம். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா மறக்காமல் வீடியோக்கு லைக் போடுங்க. நீங்கள் லைக் போடவே மறந்துடுறீங்க. அதே மாதிரி வீடியோ எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸு மற்ற யாராவது படிச்சுட்டு இருக்காங்கன்னா அவங்களுக்கும் வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த பிக்யூஎல்ஐங்கிறத எப்படி கால்குலேஷன் பண்ணுவாங்கன்னா மூன்று அடிப்படையான விஷயங்களை வச்சு கால்குலேஷன் பண்ணுவாங்க. ஒன்று எதிர்பார்ப்பு ஆயுட்காலம், இன்னொன்று குழந்தை இறப்பு வீதம், மூன்றாவது எழுத்தறிவு வீதம். இந்த மூணு அடிப்படையாக வச்சு தான் பிக்யூஎல்ஐயை கால்குலேஷன் பண்ணுவாங்க. இந்த கால்குலேஷனை முடிச்சுட்டு ரேங்கிங் கொடுப்பாங்க, மார்க் கொடுப்பாங்க. ஒன்று டு நூறு மார்க்கு. ஒன்று அப்படிங்கிறது மோசமான மார்க்கு. ஒரு மார்க் வாங்குற நாட்டில் இருபத்தெட்டு வயசு வரைக்கும் தான் ஒரு மனுஷன் சராசரியாக உயிர் வாழ்வானா. இதை வாங்கியிருக்கான்னு கேட்டால் ஒரு நாடு வாங்கியிருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுலேயே கயானா பிசாவு அப்படிங்கிற நாடு வாங்கியிருக்கு. நூறு அப்படிங்கிறது நல்லா சிறப்பாக செயல்படுற நாட்டுக்கு கொடுக்குற ரேங்க்கு. இதை பொறுத்த வரைக்கும் அந்த நாட்டில் எழுபத்தி ஏழு வயது வரைக்கும் வாழ்வாங்க. இதை வாங்கியிருக்கான்னு கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணுலேயே ஸ்வீடன் வாங்கிருச்சு. இந்த ரேங்க்குங்கெல்லாம் முக்கியம், பார்த்துக்கோங்க. இந்த வீடியோ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். இதே மாதிரி நிறைய வீடியோக்களை நம்ம சேனலில் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதுக்கு நீங்கள் நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணவங்க நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருப்பீங்கள்ல, அந்த சப்ஸ்கிரிப்ஷன் அப்படிங்கிற பட்டனுக்கு பக்கத்தில் ஒரு பெல் சிம்பிள் இருக்கும், அதை டச் பண்ணுங்கள். அதில் மூணு ஆப்ஷன் காட்டும். அதில் ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். சரிங்க, அடுத்த வீடியோவில் நம்ம மீண்டும் சந்திப்போம்.